நாங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கொடிவேரி கிளம்பிட்டோம். டக்குன்னு தோசை ஊத்தி சாப்பிட்டு எல்லாம் ஜாலியா கார்ல ஃபன் பண்ணிட்டு போனோம்.
அருண், எங்க போறோம் நம்ம? தெரியாது. ஹாய் சொல்லுங்க.
நாங்க கொடிவேரி போறோம்.
எங்க போறோங்க மாமா? மாமா, எங்க போற சொல்லுங்க.
ஒரே பயங்கர சிரிப்பா தான் இருந்துச்சு. பாருங்க, தம்பி மேலே ஏறி உட்காந்துட்டு ஒரே காமெடி.
அருண், என்னப்பா பண்ற?
அப்படியே கொடிவேரிக்குள்ள போனோம்னா அப்படியே அந்த தண்ணி எல்லாம் பார்க்கும்போது செம்மையா இருந்துச்சு. அந்த அப்படியே வெயிலுக்கு எல்லாம் சூப்பரா ஜாலியா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் பரிசல்ல போலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஏறிட்டோம். எல்லாம் பயங்கரமா பேசிட்டு செம்மையா இருந்துச்சு. கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்க இந்த மாதிரி ஒரு டைம் கூட போனதில்லை. பக்கத்துலயே இன்னொருத்தவங்க போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி, அதையும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே ஜாலியா செம்ம என்ஜாய்மெண்டா இருந்துச்சு. நல்லா ஜாலியா இருந்துச்சு.
நீச்சல் தெரியும், நீச்சல்.
அவங்க சித்தப்பா ஜாக்கெட் தைச்சு தரல இவனுக்கு.
உள் நீச்சல் அடிச்சுட்டே அந்த கரைக்கு போயிரும்.
தம்பிக்கு ஜாக்கெட் இல்லைன்னா
மிக அருமையான இடம் அது.
ஒரே நிமிஷம். ஆ, சொல்லுங்க.
இங்க பெரியம்மா காமெடி பண்ணிட்டு
இது ஊட்டியிலேருந்து வர தண்ணி
ஆ
இருக்கிறப்படி.
பவானிசாகர் டேம் வந்து அங்கிருந்து இங்கே வருது.
ஆ
இது பெரிய பெரிய டேம், வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். எப்பவும் நம்பி வரலாம். நல்லா ஜாலியாக சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்க மாட்டாங்க.
இந்த போட்டிங் வந்து நல்லா இருக்கும். 50 ரூபா தான் ஒரு ரவுண்டுக்கு. 100 ரவுண்டும் போகலாம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எல்லாம் இங்க யாரும் கேட்க மாட்டாங்கம்மா.
சரிங்க.
ஃபுல்லாக லாங் டிஸ்டன்ஸ் போயிட்டு வரணும்னா 100 ரூபா வாங்குவாங்க.
இல்லை, யூடியூப்ல எல்லாரும் சொல்கிறாங்க, பேசின அமௌண்டோட எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
அது முற்றிலும் தவறான விஷயமா. அந்த மாதிரிலாம் எதுவும் இங்கே செய்ய மாட்டாங்க. நீங்கள் விருப்பப்பட்டு கொடுத்தா வாங்கிக்குவாங்க ஒழிய யாரும் அப்படி கேட்க மாட்டாங்க.
ஆ சரி.
100 ரவுண்டு, 50 ரூபா ரவுண்டு, ரெண்டு வகையான ரவுண்ட் இருக்கு. போகலாம், நீங்கள் அந்த தூரமாக போயிட்டு வரலாம்.
ஆ
போட்டிங் உங்களுக்கு நல்லா நல்லா பண்ணி கொடுப்பாங்க.
ஆ ஓகே.
உங்க பேர் சொல்ல மறந்துட்டீங்க.
என் பேர் சந்துருங்க. நான் 30 வருஷமா இங்கே பரிசல் ஓட்டுறேன்.
சந்திரண்ணா பர்சலுக்கு வாங்க எல்லாரும்.
ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆ ஆ ஓகே.
தாராளமாக வாங்க, நல்லா இருக்கும். கொடிவேரி வந்து என்ஜாய் பண்ணுங்க.
அது.
இந்த அண்ணா பாத்தீங்கன்னா இந்த கொடிவேரி பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ஹாய்.
அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு அடுத்து நாங்கெல்லாம் மீன் குழம்பு சாப்பிட போயிட்டோம். சூப்பரா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணியில அப்படியே கால் நனைச்சிட்டு நாங்க அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு.